நாம இந்த காணொளியில 3 கீழ் 4ஐயும் 5 கீழ் 8ஐயும் தான் கழிக்க போறோம். இங்க இந்த பின்ன எண்களை குறிக்கிற மாதிரி படமும் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த முதல் படம் முதல் பின்னத்தை குறிக்குது. இந்த படம் 4 சம பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்குது. இதுல 3 பாகங்களுக்கு வண்ணமும் தீட்டப்பட்டிருக்குது. அப்ப இது 3 கீழ் 4 சரியா குறிக்குது. இதை நாம அம்புக்குறி போட்டு காட்டலாமா? இதுதான். இப்ப அடுத்தது ரெண்டாவது படத்தை பாருங்களேன். இந்த படம் ரெண்டாவது பின்னத்தை குறிக்குது. இது 8 சம பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல 5 பாகங்களுக்கு வண்ணம் தீட்டப்பட்டிருக்குது. அப்ப இது 5 கீழ் 8 சரியா குறிக்குது. இதை நாம அம்புக்குறி போட்டு காட்டுவோம். இப்படித்தான். அப்போ இந்த படம் 3 கீழ் 4 நானு பச்சை நிறத்துல குறிக்கிறேன். இந்த படம் 5 கீழ் 8 நானு ஊதா நிறத்துல குறிக்கிறேன். இப்ப நாம இந்த படங்களை பயன்படுத்தி எப்படி விடைய கண்டுபிடிக்கலான்னு பார்ப்போம். இந்த கணக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுது. சரி, இப்போ ரெண்டு பின்னங்களை கூட்டணும் அப்படின்னாலும் கழிக்கணும் அப்படின்னாலும் அதோட பகுதிகள் சமமா இருக்கணும் இல்லையா? அப்போ இங்க பகுதிகளா 4 இல்லனா 8 இல்லனா 16ன்னு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பின்னங்களோட பொது பகுதியை நாம கண்டுபிடிக்கணும். பொது பகுதியை எப்படி கண்டுபிடிக்கிறது? சரி, இந்த பகுதிக்கு நாம மீச்சிறு பொது மடங்க கண்டுபிடிக்கணும். இதை நீங்க நிறைய வழிமுறைகள்ல செய்யலாம். சரி, இங்க ரெண்டு பகுதியில எந்த பகுதி பெருசா இருக்குது? 8 தான் பெரிய எண்ணா இருக்குது. இப்ப நாம இந்த 8ஓட மடங்குகளை எடுத்துக்கலாம். அதுல எந்த சிறிய எண் 4ஆல வகுப்படும்னு பார்த்து அத பொது பகுதியா எடுத்துக்கலாம். அடடா, 8 4ல அழகா வகுப்படுமே. அப்போ 4க்கும் 8க்கும் மீச்சிறு பொது மடங்குன்னு பார்த்தா அது 8 தான். அதனால நாம 8ஐயே எடுத்துக்கலாம். சரி, இந்த சமன்பாட்டை இப்ப நாம மாத்தி எழுதுவோமா? அப்போ பகுதிகள் ரெண்டுமே சமமா தான் இருக்குது. அப்ப முதல் பின்னத்தோட பகுதியில 8ன்னு எழுதுறேன், கழித்தல் ரெண்டாவது பின்னத்தை அப்படியே எழுதிக்குவோம். ஏன்னா ரெண்டாவது பின்னத்துல பகுதி 8ன்னு சரியாத்தானே இருக்குது. அப்போ 5 கீழ் 8 சமம் விடைய இங்க எழுதலாம். இப்ப நாம முதல் பின்னத்துல இருக்கக்கூடிய பகுதி 4க்கு பதிலா 8ன்னு எழுதிட்டோம். அப்போ தொகுதி 3க்கு பதிலா என்ன வரும்?
இத கூட நிறைய வழிமுறைகள்ல கண்டுபிடிக்கலாம். நான் எப்படி செய்ய போறேன் அப்படின்னா, இப்போ இந்த பகுதினால 2 மடங்கா ஆக்குனா பகுதி 8ன்னு கிடைக்குதா? அப்போ இந்த 4 2ஆல பெருக்குனாதான் 8 கிடைக்குது. அப்போ தொகுதியையும் நாம 2ஆல பெருக்கணும். அப்படி பார்த்தா 3 2ஆல பெருக்குனா 6ன்னு கிடைக்குது. 3 கீழ் 4க்கு சமமா 6 கீழ் 8ன்னு எழுதியிருக்கோம். இப்ப நாம இந்த விடைய படத்தோட ஒப்பிடுவோம். இப்போ இந்த முதல் பின்னத்துக்கான படத்தை பாருங்களேன். இதுல 4 சம பாகங்கள் இருக்குது. இத 8 சம பாகங்களா பிரிக்கணும். அப்போ இந்த 4 பாகங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகங்களையும் 2ஆ பிரிச்சா 8 பாகங்கள் கிடைச்சிடும். என்ன நான் சொல்றது சரிதானே? அத செஞ்சே பார்த்துடலாம் வாங்க. முதல் பாகத்தை இங்க இப்படி பிரிக்கலாம். அடுத்தது இதையும் அப்படி பிரிச்சாச்சு. அடுத்தது இதையும் இப்படி பிரிக்கலாம். அப்புறம் கடைசியா இதையும் பிரிச்சுக்கலாம். இப்போ 4 8 பாகங்களா ஆக்கிட்டோம். 1 2 3 4 5 6 7 8. 8 சமமான பாகங்கள் கிடைச்சிடுச்சு. இதுல 6 பாகங்களுக்கு வண்ணம் தீட்டப்பட்டிருக்குது. அப்போ 3 கீழ் 4 6 கீழ் 8க்கு சமம். இப்ப நாம இந்த பின்னங்களை கழிக்கலாமா? 6 கீழ் 8ல இருந்து 5 கீழ் 8 கழிக்கணும். இந்த 6 கீழ் 8 படத்துல நாம 5 கீழ் 8ல இருந்து கழிக்கணும். 1 2 3 4 5. அந்த 5ம் ஊதா நிற பாகங்களுக்கு சமமா இருக்குது. 1 2 3 4 5. இந்த 6 கீழ் 8ல இருந்து 5 எடுத்துடலாம். அப்போ 1 2 3 4 5ன்னு கருப்பு நிறத்துல நான் குறிக்கிறேன். இந்த ஊதா நிறத்துக்கு சமமா இந்த கருப்பு நிறம் இருக்கா இப்போ? அப்போ இந்த 6ல எத்தனை பாகங்கள் மீதி இருக்குது? இந்த ஒரே ஒரு பாகம் தான் மீதி இருக்கு இல்லையா? இதை நானு நீல நிறத்துல குறிச்சு காட்டுறேன். இங்க 1 கீழ் 8ன்னு விடையை எழுதிக்கலாம். அப்போ இங்க பின்னங்களை பாருங்களேன். இங்க 6 கீழ் 8 இருக்குது, கழித்தல் 5 கீழ் 8ன்னு இருக்குது. இங்க பகுதிகள் சமமா இருக்கிறதுனால இது நேரடியான கழித்தல் தான். இப்போ நேரடியா கழிக்கலாம் அப்படின்னா 6ல 5 கழிச்சிட்டா என்ன கிடைக்கும்? 1 தானே. அப்போ 6 கீழ் 8 கழித்தல் 5 கீழ் 8 சமம் 1 கீழ் 8.